Hi friends, welcome to TNPSC Academy. So நம்ம லாஸ்ட் டூ கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸில் இலக்கணமுடைய வேர் டு ஸ்டடியும் இலக்கியமுடைய வேர் டு ஸ்டடியும் வந்து பார்த்தோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து லாஸ்ட் உரைநடை. ஸோ உரைநடையுடைய Where to Study வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இலக்கணம், இலக்கியம், சரிங்களா? இலக்கணம் ப்ளஸ் இலக்கியம் வந்து ஆல்ரெடி வந்து வேர் டு ஸ்டடிஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரைநடை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ உரைநடையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா, ஸோ தமிழ் வந்து எங்கே என்ன படிக்கணுன்ற ஒரு கிளாரிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ உரைநடையில் இருக்க சிலபஸில் இருக்கக்கூடிய 21 டாபிக்ஸும், சரிங்களா? ஸோ 21 டாபிக்ஸுமே வந்து இங்கே கவர் ஆகிடும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6 to 12 இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்ட் புக் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இவங்களை பற்றி இருக்கக்கூடிய குறிப்பெலாம் எங்கே இருக்குன்னா, ஸோ பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா new book and old book. சரிங்களா? ஸோ நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6th term 1 இயல் 3ல, 6th term 1 இயல் 3 and 2 and 3லையும், 8th இயல் 1லையும், 10th வந்து இயல் 2லையும், 11th வந்து இயல் 8 அண்ட் இயல் 5ல வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதே ஓல்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா டேர்ம் 1லையும் இயல் 2லையும் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ 11th வந்து இயல் 3லையும் இயல் 4லையும், 12th வந்து இயல் 6 இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 11th உடைய சிறப்பு தமிழும் அண்ட் 12th உடைய சிறப்பு தமிழும் வந்து கண்டிப்பாக வந்து படிக்கணும். ஸோ அதில் வந்து இதழாளர்கள் சிறப்பு தமிழில் வந்து இதழாளர்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பற்றி வந்து அதில் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து அடிஷ்னலாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ பாரதியாரில். சரிங்களா? ஸோ பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா 6th term 1 இயல் 1, 7th term 2 இயல் 2, 9th இயல் 5ல. சரிங்களா? So at the same time old புக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Where to Study வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது ஸோ அவங்களுடைய ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம படித்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஸோ நாமக்கல் கவிஞர் பார்த்தீங்கன்னா 7th term 1 இயல் 1லையும், 9th term 3 இயல் 1 அண்ட் 11th இயல் 1ல வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா 6th term 3 இயல் 3லையும் 8th இயல் 3லையும் கவர் ஆகுது. ஸோ ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா 9th term 2 இயல் 3ல வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் வந்து மரபு கவிதைகள். ஸோ மரபு கவிதைகள்னு யார் யார் வருவாங்கன்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, இக்கால கவிதைகள், மீரா, தாராபாரதி, சச்சிதானந்தன். சரிங்களா? ஸோ இந்த 11 வந்து பார்த்திங்கன்னா 11 மெம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது நமக்கு வந்து மரபு கவிதைகள் வந்து கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ முடியரசன் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 11th and 12th book. சரிங்களா? So sorry, new book and old book எல்லாமே வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து உரைநடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் சிலபஸ் கொஞ்சம். சரிங்களா? ஸோ படிக்க வந்து கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்துக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இலக்கணம் முடிச்சிடுங்க. ஸோ இலக்கணம் முடிச்சுட்டு இலக்கியம் முடிச்சுட்டு, ஸோ ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து நீங்கள் உரைநடை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ முடியரசன் பார்த்திங்கன்னா 6th term 2 இயல் 3லையும், 8th term 3 இயல் 1லையும், 11th இயல் 6லையும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ முடியரசன், வாணிதாசன், சுரதா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசன், உடுமல் நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ மருதகாசி இக்கால கவிதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இருக்காது, அட் the same time old புக்கில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? 7th term 2 இயல் 3லையும் இக்கால கவிதைகள்னு 9th term 1 இயல் 2லையும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ மீரா பார்த்தீங்கன்னா 8th இயல் 7லையும் 11th இயல் 4லையும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ தாராபாரதி, கா சச்சிதானந்தன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புது கவிதைகள். ஸோ மரபு கவிதைகள் முடிஞ்சதும் வந்து புது கவிதைகள். ஸோ புது கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா பிச்சமூர்த்தி, சிசு செல்லப்பா, மீனாட்சி, மணி, சிற்பி, மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கல்யாண்ஜி, சாலை இளந்திரையன், ஆலந்தூர் மோகனரங்கன், சி மணி, ராமகிருஷ்ணன், ராஜமார்த்தாண்டம், தாப்பாரா, வேணுகோபாலன், தமிழொலி, வைரமுத்து, ஜானகிராமன், முனுசாமி, நெல்லை சுமுத்து, காமராசன், பிரமிள். சரிங்களா? இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது கவிதைகள் வருவாங்க. சரிங்களா? ஸோ குரூப் 2வில் வந்து கேட்டிருந்தாங்க பாருங்கள், மணிக்கொடி காலம் என்ன அப்படின்ட்டு. ஸோ அது எல்லாமே வந்து இவங்க ரிலேட்டடாக தான் வரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே எல்லாம் கவர் ஆகுதுன்னா ஸோ பிச்சமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா 9th இயல் 8லையும், ஸோ ஓல்டு புக்லையும் பிச்சமூர்த்தி கவர் ஆகுது. சிசு செல்லப்பா வந்து பார்த்திங்கன்னா 11th இயல் 3லையும், ரா மீனாட்சி வந்து 11th இயல் 5லையும், ஸோ சி மணி வந்து மணி சிற்பி ரெண்டு பேரும் வந்து இயல் 1ல் கவர் ஆகும். மேத்தா வந்து இயல் 9லையும், சாரி 8th இயல் 9லையும், ஈரோடு தமிழ்மன் 9th இயல் 1லையும், அப்துல் ரஹ்மான் 11th இயல் 9லையும், கல்யாண்ஜி 9th இயல் 9லையும் கவர் ஆகுது நியூ புக்கில். சரிங்களா? ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சி மணி சிற்பி பற்றி பார்த்தீங்கன்னா 11th இயல் 6ல் கொடுத்துருப்பாங்க. அப்துல் ரஹ்மானை பற்றி 12th இயல் 6ல் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சாலை இளந்திரையன், ஆலந்தூர் மோகனரங்கன். ஸோ இவங்க ரெண்டு பேர் பற்றி நியூ புக்கில் இருக்காது, ஓல்டு புக்கில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ சி மணி வந்து பார்த்தீங்கன்னா 12th இயல் 4ல் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் 11th இயல் 1ல் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம். ஸோ இந்த டைம் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? தம்பிக்கு, சரிங்களா? தம்பிக்குன்னு யார் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனா அண்ணா எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கடிதங்கள் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாட்குறிப்பு, நேரு, காந்தி, மூவா, அண்ணா, தம்பி நெல்லையப்பருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடிதம் எழுதினவங்க. சரிங்களா? ஸோ அவங்கள பற்றி எங்கெல்லாம் வரும்னா நாட்குறிப்புன்னு வந்து நியூ புக்கில் 11th 6 இயல் 6லையும், நேரு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் 6th term 2 இயல் 1லையும், காந்தி வந்து 6th term 3 இயல் 1லையும், நெக்ஸ்ட்டு ஓல்டு புக்கில் வந்து 7th term 2 இயல் 1 அண்ட் 10th இயல் 8லையும் வரும். சரிங்களா? ஸோ மூவா, அண்ணா, தம்பி நெல்லையப்பருக்கு எல்லாமே வந்து பார்த்தா நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. மூவா அண்ணா வந்து நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கலைகள். ஸோ நாட்டுப்புற கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? நாட்டுப்புற கைவினை கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா 8th இயல் 5லையும், ஸோ இந்த டைம் வந்து இதில் கொஷின் கேட்டிருந்தாங்க 8th இயல் 5ல். நிகழ்கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா 10th இயல் 6ல் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் தமிழ் சிறுகதை தலைப்புகள். ஸோ தமிழ் சிறுகதை பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன், அழகிரிசாமி, புதுமை பித்தன் இவங்க 3 பேர் எழுதியிருப்பாங்க. ஸோ ஜெயகாந்தன் வந்து 10th இயல் 6லையும், அழகிரிசாமி 10th இயல் 9லையும், சாரி ஜெயகாந்தன் 10th இயல் 9உம், அழகிரிசாமி 10th இயல் 9, புதுமை பித்தன் 11th இயல் 9ல் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் கலை, சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை, நகைச்சுவை, நாடகக்கலை. ஸோ இது தொடர்பான செய்திகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எங்கே கவர் ஆகுதுன்னா ஸோ கலைகள் வந்து பார்த்திங்கன்னா 8th இயல் 5லையும், சிற்பம் 6th term 2லையும், ஓல்டு புக்கில் 6th term 3 இயல் 1லையும் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ ஓவியம் வந்து 7th term 2, old book வந்து 7th term 3லையும் கவர் ஆகுது. திரைப்படக்கலை வந்து 8th இயல் 4லையும், 10th இயல் 5லையும், நகைச்சுவை வந்து நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் வந்து 8th term 3ல இயல் 3லையும், நாடகக்கலை பற்றி 8th term 2 இயல் 2லையும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு தமிழின் தொன்மை. சரிங்களா? ஸோ திராவிட மொழி குடும்பம், தமிழின் தொன்மை, திராவிட மொழி குடும்பம், தமிழர் கல்வி வரலாறு, தொல்காப்பியம், நன்னூல், தண்டி அலங்காரம், மலை இடைப்பெயர்கள், உயர்தனி செம்மொழி. சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து கொஷின்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகுது. சரிங்களா? தேவநேய பாவாணர், பரிதிமாற் கலைஞர் அவங்க ரிலேட்டடெல்லாம் வரும். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் வந்து இங்கே அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மொழி குடும்பம் வந்து 7th term 1லையும் 9th term 1ல மட்டும் இருக்கும். உயர்தனி செம்மொழி வந்து நியூ புக்கில் வந்து இல்லை, ஓல்டு புக்கில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை. சரிங்களா? உரைநடையில் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரைட் பண்ணியிருக்காங்கன்னா மறைமலை அடிகள் பற்றி பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி, ராபி சேதுப்பிள்ளை, வையாபுரி பிள்ளை, தனிநாயகம் அடிகள். சரிங்களா? பரிதிமாற் கலைஞர் பற்றியும் கொஷின் வந்திருந்தது, ராபி சேதுப்பிள்ளை பற்றியும் வந்து கொஷின் வந்திருந்தது. ஓகேங்களா? குரூப் 2ல். ஸோ அப்போது பரிதிமாற் கலைஞர் வந்து பார்த்திங்கன்னா 10th இயல் 1லையும், ராபி சேதுப்பிள்ளை வந்து 7th term 1 இயல் 3லையும், தனிநாயகம் அடிகள் வந்து பார்த்திங்கன்னா 9th இயல் 9லையும் வந்து அவங்கள பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உவேசா, மீனாட்சி சுந்தரனார், இலக்குவனார், மீனாட்சி சுந்தரனார், தேப்பா மீனாட்சி சுந்தரனார், மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? ஸோ உவேசா பற்றியும் மீனாட்சி சுந்தரனார் பற்றியும் இயர் 12th இயல் 4லையும் 12th இயல் 8லையும் வந்துருக்கு. சரிங்களா? ஓல்டு புக்லேயும் வந்த மாதிரி 6th term 1 and 7th term 1ல இயல் 1 அண்ட் 2ல இருக்குது. இலக்குவனார் மீனாட்சி பக்தி இல்லை. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலர் பெருஞ்சித்திரன். ஸோ இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் வந்து வந்திருக்கு. ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அகரமுதலி பற்றி இல்லை. சரிங்களா? ஸோ அது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப்பும் வீரமாமுனிவர், குன்னக்குடி மஸ்தான் சாஹிப். ஸோ ஜியு போப் வீரமாமுனிவர் பற்றி பார்த்தீங்கன்னா 8th term 1 இயல் 1ல ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் வந்து 8th இயல் 8ல் வந்து நியூ புக்கில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஸோ தந்தை பெரியார், அண்ணா முத்துராமலிங்க தேவர், அம்பேத்கர், காமராசர், மபொசி, கைல்தே மில்லத், எம்ஜிஆர், அயோத்திதாச பண்டிதர், சுபாஷ் சந்திர போஸ். சரிங்களா? ஸோ இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் இதுலேருந்தும் கொஷின் நமக்கு வந்து குரூப் 2ல் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ வந்து எந்தெந்த இயல் எதுன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து தமிழகம் ஊரும் பேரும் தோற்றமும் மாற்றமும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ திருநெல்வேலி சீமையை பற்றி பார்த்தீங்கன்னா 7th term 3ல வந்து வந்திருக்கு நியூ புக். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திக்கழம் புகழேற்றும் திருநெல்வேலி 7th term 3 இயல் 1ல. சரிங்களா? ஸோ தூங்கா நகர், ஊரும் பேரும் நாடும் நகரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் இருக்குது, நியூ புக்கில் இல்லை. சரிங்களா? ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும். ஸோ தமிழருடைய பெருவிழா, பொங்கல் திருவிழா, ஏறு தழுவுதல், நீரின்றி அமையாத உலகு, விருந்தினர் போற்றுவது, ஸோ குடும்ப முறை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் அண்ட் ஓல்டு புக்லேயும் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ பொங்கல் திருவிழா வந்து நியூ புக்கில் இல்லை, உலகளாவிய தமிழர்கள் நியூ புக்கில் இல்லை. சரிங்களா? ஸோ இது ரெண்டும் எங்கே இருக்குன்னா ஓல்டு புக்கில் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து தமிழின் அறிவியல் சிந்தனைகள். சரிங்களா? தமிழர் வானியலை பற்றி பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து இருக்குது, நியூ புக்கில் இல்லை. So at the same time Tamil மொழியின் அறிவியல் சிந்தனைகள். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் 10th இயல் 7லையும் விண்ணையும் சாடுவோம் வந்து பார்த்தீங்கன்னா 9th இயல் 4லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ ஓல்டு புக்கில் வந்து இல்லை அது. So next one, so Tamil மகளிர்களின் சிறப்பு. சரிங்களா? ஸோ தமிழ் மகளிர்னு எடுக்கும்போது யாரெல்லாம் அதில் கவர் ஆவாங்கன்னா வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை, கல்வி, இசை, நடனம், அஸ்லாம்பிகை அம்மையார். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ விடுதலை போராட்டத்தில் உள்ள வந்து மகளிரின் பங்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை அவங்களுடைய மகளிர் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் எப்படி சிறந்திருந்தாங்க, இசையில் நடனம்ல எப்படி சிறந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து இங்கே கவர் ஆகும் 3 and 4ல். ஸோ நெக்ஸ்ட் வந்து அஸ்லாம்பிகை அம்மையார். சரிங்களா? நியூ அண்ட் ஓல்டு புக்கில் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து தமிழர் வணிகம். ஸோ தமிழர் வணிகம் பற்றி பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயே வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகுது. ஸோ ஓல்டு புக்கில் வந்து தொல்லியல் ஆய்வும் கடற்பயணங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழர் வணிகம், தொல்லியல் ஆய்வு, கடற்பயணங்கள். சரிங்களா? 6th term 2 9th இயல் 3ல், 12th இயல் 7ல், 7th இயல் 4ல் வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஓல்டு புக்லேயும் 10th இயல் 6 அண்ட் 9th term 1ல் கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் உணவே மருந்து. சரிங்களா? ஸோ உணவே மருந்து. ஸோ உணவே மருந்தும் வந்து கொஷின்ஸ் வந்து ப்ரெசென்ட்டாக இருந்தது குரூப் 2ல். சரிங்களா? குரூப் 2ல் வந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா 8th இயல் 3ல் இருக்குது. ஸோ ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 9th term 2 இயல் 3ல் வந்து கவர் ஆகும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸோ தாயுமானவர், ராமலிங்க அடிகளார், திருவிக்கா. சரிங்களா? ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்லேயும் கவர் ஆகுது, ஓல்டு புக்லேயும் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் இது 20யும். சரிங்களா? ஸோ அதான் சொல்கிறேனே, ஒரு இலக்கணமும் இலக்கியமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாகவே இருக்கும், கண்டென்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை பற்றி படிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ இவங்களை வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இலக்கணம் இலக்கியம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உரைநடை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து டைமும் இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் வேகம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் உரைநடை படிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இலக்கணமும் இலக்கியமும் முடிச்சுட்டு நம்ம வந்து உரைநடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இல்லைனா சைட் பை சைடு வந்து உரைநடை வந்து போடுங்க. சரிங்களா? ஸோ எப்பவுமே வந்து இலக்கணத்துக்கு ஒரு தனி நோட்டு, இலக்கியத்துக்கு ஒரு தனி நோட்டு, உரைநடைக்கு வந்து ஒரு தனி நோட்டு. சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3 நோட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்று போர் அடித்தாலும் வந்து இன்னொன்று எடுத்து படிங்க. சரிங்களா? ஸோ ஒரே நோட்லேயே நீங்கள் எழுதிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். சரிங்களா? ஸோ இலக்கணம் கொஞ்சம் வேகமாக நீங்கள் ஃபீல் பண்ணால் இலக்கியம் படிங்க. சரிங்களா? ஸோ இலக்கியம் கொஞ்சம் இது வேகாக இருந்தால் உரைநடை. சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு லெசன் அப்படி உரைநடை படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் ஒன் நூலகம் பற்றிய செய்திகள். சரிங்களா? ஸோ நூலகம் நோக்கி 6th term to இயல் 1லையும், தமிழர் ஒளியர் இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7th term to இயல் 3லையும், நூலகம் பற்றி ஓல்டு புக்கில் 10th இயல் 10லையும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளுடைய உரைநடை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ தமிழ் எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணுன்றது தெரிஞ்சிட்டாலே ஸோ நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாவே படிச்சுட்டே இருந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம், இலக்கியம், ஸோ உரைநடை. ஸோ இதில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலே ஸோ நமக்கு வந்து மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ சிலபஸும் இது மூணு தான் கவர் ஆகுது. சரிங்களா? சிலபஸும் ஃபுல்லாக இதே தான். சரிங்களா? Part A, part B, part C தான். ஸோ அது எங்கே எப்படி படிக்கணும்? ஸோ நீங்கள் 6 to 12 books ஃபுல்லாகவே வந்து படிச்சுட்டு போகும்போது அப்படியே நம்ம வாசிச்சுட்டே போயிடும். சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றா வந்து நம்ம படிக்கும் போது ஸோ இலக்கணம் ஃபுல்லாக நம்ம படிச்சிட்டோம்னா ஸோ இலக்கணத்தில் வந்து நம்ம எந்த கொஷின் எது கேட்டாலும் வந்து ஈஸியாக ஸோ டக்குன்ட்டு வந்து ஞாபகம். இப்போ வந்து இது இந்த கொஷினுடைய இது என்ன அணின்றது தெரியல. ஸோ அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய இலக்கண நோட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அணியில் போய் பார்த்தீங்கன்னா ஸோ அது 6லேருந்து 12 வரைக்கும் நீங்கள் ஒன்றா கேதர் பண்ணி வச்சிருக்க போறீங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து படிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ Where to Study வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ வந்து Where to Study பார்த்துட்டோம். ஸோ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8 months உடைய டெஸ்ட் பேட்சஸ் வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ 8 month வந்து பார்த்தீங்கன்னா 8 month கோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய ஷெடியூலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ Telegram சேனலில் வந்து Where to Study PDF வந்து இருக்கும். ஸோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அங்கே போயிட்டு நீங்கள் வந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ Where to Study உடைய PDF வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேனல் Telegramல இருக்கும், போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து எந்த சப்ஜெக்ட் உடைய Where to Study வேணும்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அண்ட் மேக்ஸ் சொல்யூஷன் அப்படின்ட்டு வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து சேனல் ஷேர் பண்ணுங்கள். So thank you friends. Any doubts இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. All the best.